முக்கியமான திட்டங்களை எல்லாம் அவருடைய கண்காணிப்பில் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் ஆய்வுக்கு வந்தார். அதை மட்டும் நான் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன், காலத்தில் நெருங்குகிறது. வந்த நேரத்தில் அதற்கு முன்பாக அதிகாரிகள் வந்தார்கள். அங்கே அவருடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அலுவலகத்தில் வந்து அந்தந்த மாவட்டத்தில் என்ன முக்கியமான பிரச்சனை என்பதை ஆய்ந்தார்கள். இரண்டு நாட்கள். அது எங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கூட தெரியவில்லை. அப்படி சேகரிக்கப்பட்ட செய்தியை அந்த சம்பந்தப்பட்ட பயனாளி பொதுமக்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு உங்களுடைய ஊர் பிரச்சனை இருக்கிறதை நான் அறிந்தேன், இது என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது, இதை பற்றி நான் மாவட்ட ஆட்சித்தலைவரோடும் அதிகாரிகளோடும் பேசியிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லி எங்களை எல்லாம் நெகிழ வைத்தார். அளவடியே அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த வளர்ச்சி பணிகள் மக்களுக்கு போய் சேர்வதில் எந்த அளவுக்கு அதிகாரிகள் வேகம் காட்டுகிறார் என்பதை நான் திருப்பூர் மாவட்டத்தில் நேரடியாக அறிந்தேன். அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகத்திறன் படைத்தவராக என்றும் தலைவர் ஐயா கலைஞருடைய ஒரு அரசியல் வாரிசாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்தாரோ, நம்முடைய கழகத் தலைவர் வந்தாரோ, அவரை ஒற்றி இன்றைக்கு அவர் பின்னால் அவருக்கு உறுதுணையாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய வளர்ச்சிக்காக இன்றைக்கு கழகத்தையும் அதே நேரத்தில் இளைஞனுடைய செயலராக பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு கழகத்தையும் வளர்த்து வருகிறார். அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், நம்மை வழிநடத்த வேண்டும், இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.